ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான வாழைக்கருவாடு ஃப்ரை தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ குழப்பலாம். இன்றைக்கி கருவாடு ஃப்ரை பண்ணுறதுக்கு வெங்காயம் அதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். நான் ரொம்ப சின்ன சைஸ் வெங்காயம் 4-5 எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெங்காயம் தான் இதில் அல்டிமேட்டு. அப்புறம் வாழை கருவாடு, எந்த கருவாடுனாலும் சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வாழை கருவாடு எடுத்திருக்கேன், அலசி எடுத்து வச்சாச்சு. எப்பவும் போல் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுட்டேன். கருவாடு ஃப்ரையும் வெங்காயம் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். அதில் எண்ணெய் சுடோன்னே கடுகும் உளுத்தம் பருப்பு 4-5 பீஸ் வெந்தயம், அது பொரிஞ்சோடனே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப உப்பு சேர்க்க வேண்டாம். ஏன்னா கருவாட்டில் ஒரு ஒரு கருவாடில் நிறையா உப்பு இருக்கும். நம்ம பாட்டுக்கு நிறைய உப்பு சேர்த்துட்டோம்னா அந்த கருவாடு ஃப்ரையே உப்பு கச்சி போயிடும். அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுட்டு அது கூட மஞ்சத்தூளும் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க வாழை கருவாடை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு குக் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணியில் கருவாடை வந்து ஊற வச்சு அலசுனால வந்து கருவாடை ஆல்ரெடி பாதி குக் ஆகிட்ருக்கோம். இது மாதிரி திருப்பி மூடி போட்டு குக் பண்ண சொல்ல மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சீக்கிரமாக குக் ஆகிடும். அடிக்கடிக்கு ஆனால் ஓப்பன் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கணும். அப்போ தான் கீழே வந்தது மேலே வந்துடும், மேலே வேகாதது கீழே போய் அப்படியே சூப்பராக ஃப்ரை ஆகிடும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வாழைக்கருவாடு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லா ஃபுட்டுக்குமே சூப்பராக இருக்கும். ரசம், சாம்பார், கீரை குழம்பு, கஞ்சி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.